ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பை தமிழ்நாடு அரசு வழங்கி வருகிறது. அதேபோல் இந்த ஆண்டும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க இருநூற்று நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது தமிழ்நாடு அரசு. அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணமும் வழங்க அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக அரசு அமைந்த பிறகு கொரோனா பெருந்தொற்று, மழை வெள்ளம் போன்ற பாதிப்புகளின் போது சென்னையில் உள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஆறாயிரம் ரூபாயும் பிற மாவட்டங்களில் நான்காயிரம் ரூபாயும் நிவாரணமாக வழங்கப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன் பொங்கல் தொகுப்புடன் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்பட்டது. இதேபோல் தற்போதும் சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதால் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பாக அப்போதைய அதிமுக அரசு பொங்கல் தொகுப்புடன் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் ரொக்கம்